ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர்ஸ்டார் ரஜினி சார் நடித்த manithan படம் வந்து rerelease பண்ண போகிறாங்க. அதான் வந்து இந்த படம் வந்து 1987ஆம் ஆண்டு அதாவது வந்து தமிழகம் முழுக்க வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி 25 வாரங்கள் வந்து திரையரங்குகளில் வெற்றிகரமாக வந்து ஓடிச்சு. மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை வந்து டிஜிட்டல் முறையில் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ரஜினி சார் கூட வந்து ரூபினி, ஓகேங்களா, ரூபினி தான் பேரா நடிச்சிருக்காங்க. சோ, வினு சக்கரவர்த்தி, ரகுவரன், செந்தில், ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ் மற்றும் பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. பாடல்கள் அத்தனையும் வந்து தித்திக்கும் தேன் சுவை பாடல்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இசை வந்து chandrabose. பாடல்கள் பார்த்திங்கன்னா மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன் அந்த பாட்டு, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், ஓகேங்களா, இது வந்து ரெண்டாவது பாட்டு. மூணாவது பாட்டு வந்து தீபங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, கால கால முரட்டு கால அந்த சாங்கு, ஏதோ நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெலடி சாங்கு, அப்புறம் முத்து முத்து பெண்ணே முத்தம் தரும் கண்ணே அந்த சாங்கு அருமையான சாங்கு. இந்த பாட்டு எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. chandrabose இசையில் பாடல்கள் மாஸ் ஹிட் ஆச்சு. ரஜினி சாருடைய 50வது வருட பொன்விழாவை முன்னிட்டு, அதாவது திரைப்பயணம் வந்து அவருடைய திரைப்பயணம் இந்த வருடத்தோட 50வது வருடம் ஆகுது, ஓகேங்களா. அதை முன்னிட்டு இந்த படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்து rerelease பண்ண போகிறாங்க. rerelease பண்ண போகிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு ராஜா இன்டர்நேஷ்னல் அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து rerelease பண்ணுறாங்க. இந்த படம் வெளிவந்து 38 வருஷம் ஆகுதுங்க, ஓகேங்களா, 38 வருஷம் ஆகுது. இந்த படத்தில் வில்லனாக வந்து ரகுவரன் நடிச்சிருப்பார். ரொம்ப பயங்கரமான வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த படத்தை வந்து தயாரிச்சது வந்து avmproductions அவங்க தான் வந்து தயாரிச்சிருந்தாங்க. டைரக்ஷன் வந்து spmuthuraman sir வந்து இயக்கியிருந்த இந்த படத்தை 38 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து rerelease பண்ணுறாங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா oct10th rerelease ஆகுது. இந்த வருஷ தீபாவளி ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ஓகேங்களா. 50வது வருட பொன்விழாவை கொண்டாடும் வகையில் இந்த படம் rerelease ஆகுது, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.